ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே சுகமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாய், சமாதானமாய், தைரியமாய் இருப்பீர்களாக. இந்த நாளில் என்னுடைய மனதுக்கு தோன்றின ஒரு வேத பாகம் கர்த்தருக்கு நன்றியாய் இருக்குதல். 103ஆம் சங்கீதத்தின் முதல் 2 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லிவிட்டு நிறைய காரியங்களை இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் ஒரு லிஸ்டாக கொடுக்கிறார். அவைகள் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறவைகள். அவைகளில் கடைசி பகுதிக்கு நான் வருகிறேன். 17ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கும். இந்த நாளிலே, இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நம்முடைய ஆத்மா கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், துதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கின்ற இந்த நேரத்தில் இந்த காரியத்தை மறந்து விடாமல் கர்த்தருக்கு பயப்படுகிறோமா? தேவ பயம் நமக்குள்ளே இருந்தால் எத்தனையோ காரியங்களை நாம் தவிர்க்க முடியும். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்ன செய்கிறது என்று கேட்டால், கர்த்தருடைய கிருபையை அவர் பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியாக இருக்கிறதுக்கு. தேவ பயம் என்பது தற்கால ஆசீர்வாதம் மாத்திரமில்லை, அது தலைமுறை தலைமுறை தோறும் தேவனுடைய கிருபையை நமக்கு வெளிப்படுத்தும். இந்த காலை நேரத்தில் ஆராதனைக்கு வரும்போதும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று கவனிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. அப்படி கர்த்தருக்கு பயப்படும் போது என்னெல்லாம் நடக்கும் என்று கேட்டால், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாக இருப்போம். அடுத்தது, கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவருடைய பணிவிடைக்காரராய் இருப்போம். மாத்திரமல்ல, அவர் ஆளுகிற எவ்விடத்திலும் உள்ள எல்லா கிரியைகளுமாய் இருக்கிறவர்கள் அவரை ஸ்தோத்தரித்து கொண்டிருப்பார்கள். இதுதான் இந்த காலை வேளையிலே என்னுடைய மனதிலே தோன்றின வார்த்தைகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் ஏவினதுனாலே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என் ஆத்மாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஏனென்று கேட்டால், யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மேலும் அவருடைய தலைமுறைகளின் மேலும் தேவனுடைய கிருபை என்றென்றைக்கும் தங்கி இருக்கும். அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாய் மாற்றப்படுவார்கள்.
கர்த்தருக்கு பிரியமானது செய்து அவருடைய பணிவிடைக்காரராயிருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த அனுபவத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எனக்கும் உங்களுக்கும் தொடர்ந்து தேவனாகி கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம் என்று என்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கத்தக்கதான தைரியத்தையும் கிருபையும் எங்களுக்கு தரணும். அதற்கு தேவையான தேவனுக்கு பயப்படுகிற பயத்தில் எங்களில் சிருஷ்டித்து இன்றைக்கு கேட்ட வார்த்தைகளெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில அனுபவமாக இருக்க ஆண்டவரே எங்களுக்கு ஒத்தாசைப்படும். நீர் அப்படி செய்கிறபடியால் நமக்கு நன்றி. எங்களுடைய ஆராதனைகளை ஆசீர்வதியும். இன்றைக்கு என்னென்ன தேவைகளோடு வருகிறார்களோ ஜனங்கள், அந்த தேவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தாவே நீர் தந்து உமது பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி உம்முடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்துவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you each and every one at the beginning of the week. May He bless you abundantly. Amen. Amen. Amen.